ஒரு பொண்ணு வெளியே தனியா வந்தாலே 4 பசங்க பின்னாடியே வரானுங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. பாலியல் தொல்லை, பாலியல் தொல்லை.
காவல்துறை கையாலாகாத காவல்துறையா இருக்கா? ஸ்டாலின் விட்டு ஏவல் துறையா இருக்கா?
சின்ன புள்ளைங்களுக்கே என்ன எப்படி நடக்குதுன்னா பெரியவங்களுக்குலாம் எப்படி?
எதிர்கட்சி செவுரு விளம்பரம் பண்ணும்போது அந்த செவுரு விளம்பரத்தை கிழிச்சு போடுறதுக்கு 15லேருந்து 20 போலீஸ் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சிறுமியை பாதுகாக்க ஒரு போலீஸ் கூட அந்த டைமில் இல்லை.
ஒரு பெண்கள் எங்கே நடமாட்டம் இல்லை. டிஎம்கே ஆட்சி இருக்கிறது ரொம்ப மோசங்க.
தப்பு செஞ்சவனுக்கு தண்டனையும் இல்லை. அப்படி தண்டனை கொடுத்தாலும் அது வந்து அடுத்த வாட்டி அந்த தப்பை செய்யக்கூடாதுன்ற அளவுக்கு பெரிய தண்டனையாகவும் இல்லை.
கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரத்துக்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு அம்மா ஆட்சினால தான் முடியும்.
இந்த ஆட்சியில் பெண்கள் தலை குனிந்து தான் நடக்க வேண்டும்.
கஞ்சா, சாராயம் அந்த போதை இல்லைன்னு வைங்களேன், நாடே நல்லா இருக்கும்.
ஆட்சியிலே கரெக்டாக நடக்கலையே.
ஃபாரின்ல கொடுக்குற மாதிரி தண்டனை கொஞ்சம் கண்டிப்பாக இருந்தால் தான் வந்து இப்போ இருக்கிறது கொஞ்சமாவது குறையும்.
Gummidipoondi பாலியல் பலாத்காரம், அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் ரேப் பண்ணியிருக்கான். அதுக்குரிய விட்னஸ் கேமரா பதிவு இருக்குது. செல்ஃபோன் சிக்னல் அதை செக் பண்ணுறீங்க, அது இருக்குது. அவன் ட்ரெயினில் போகிறான்ற பதிவையும் நீங்களே குறிப்பிடுறீங்க. ஆனால் இது வரைக்கும் கைதாகலை. அப்போ காவல்துறை அவங்களுக்கு ஒத்துழைக்குதா?
சின்ன புள்ளைங்களுக்கே என்ன எப்படி நடக்குதுன்னா பெரியவங்களுக்குலாம் எப்படி? நான் எங்களை மாதிரி வயசு பிள்ளைங்கலாம் வெளியில் வரணும் செய்யணும்னாலே பயப்படுறாங்க. ரொம்ப அதாவது வெளியில் வரணும் செய்யணும் வேலை செய்யணும்னாலே கஷ்டப்படுவோம் இல்லையா? இந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறணும். கேர்ள்ஸ்க்கு வந்து ஒரு சேஃப்டி வேணும்.
சாதாரணமாக ரோட்டில் நடந்து போயின்னு இருக்கும் போதே ஒரு காம வெறி பிடிச்ச நாய் பின்தொடர்ந்து போய் அந்த கேவலமான செயலை பண்ணியிருக்கான். எதிர்கட்சி செவுரு விளம்பரம் பண்ணும்போது அதை தடுத்து அந்த செவுரு விளம்பரத்தை கிழிச்சு போடுறதுக்கு 15லேருந்து 20 போலீஸ் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சிறுமியை பாதுகாக்க ஒரு போலீஸ் கூட அந்த டைமில் இல்லை.
கும்மிடி பூண்டில் பார்த்தீங்கன்னா சிறுமியை கற்பழித்து அநியாயம் நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க, அரக்கோணத்தில் பார்த்துருப்பீங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்தாலும் பெண்கள் வன்கொடுமை, பாலியல் தொல்லை தாங்க முடியலை. சரியான ஆம்பளை இந்த ஆட்சியில் இருக்குன்னு மந்திரிக்க சொல்லுங்கள். பெண்களுக்கு எங்கே நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. பாலியல் தொல்லை, பாலியல் தொல்லை, எங்கே பார்த்தாலும் பாலியல் தொல்லை.
ஒரு ஆதாரம் இருந்தும் காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அவல நிலையை இந்த திமுக ஆட்சி சந்தித்து கொண்டிருக்கின்றது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போகும் என்று பொதுவாக எதிர்கட்சிகள் குறை சொல்வார்கள். ஆனால் இங்கே வெட்ட வெளிச்சமாக சட்டம் ஒழுங்கு என்பது நாளுக்கு நாள் அழிந்து கொண்டே போகின்றது. இது பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றது என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது.
பொண்ணுங்களுக்கும் எந்த சேஃபும் இல்லை. ஒரு பொண்ணு வெளியே தனியாக வந்தாலே 4 பசங்க பின்னாடியே வரானுங்க. போலீஸு எல்லாம் ஒன்றுமே இல்லை. போலீஸ் பார்த்தா கூட அவங்க சைலண்டாக போயிடுறாங்க. இந்த காலத்தில் எந்த பசங்களையும் நம்பக்கூடாது. எல்லா பசங்களுக்கும் கூட அக்கா தம்பி இருந்தாங்கன்னா
கவர்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா நாங்க வெளியில வரதுக்கு சேஃப்டிக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
இன்றைய பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. பஸ்ஸில் போனால் ஓசி என்று சொல்லக்கூடிய ஒரு கேவலமான ஆட்சியை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த டோப்பாமுடி ஆட்சிகளை உடனே மக்கள் துரட்டுவதற்காக எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருகிற 2026ஆம் ஆண்டு நல்லதொரு ஆட்சி அமைய வேண்டும்.
ஒரு பெண்கள் எங்கே நடமாட்ட முடியல, எந்த ஒரு சின்ன பிள்ளை பள்ளிக்கூடம் போயிட்டு வர முடியல. ரொம்ப எங்கே பார்த்தாலும் கஞ்சா கல்லி நல்லா விற்றுக்கிட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையவே திமுக ஆட்சியில் வந்து ரொம்ப ஒரு காவல்தனமாக பண்ணுறாங்க. டிஎம்கே ஆட்சி இருக்கிறது ரொம்ப மோசங்க. இந்த ஆட்சி போனாதான் மக்கள் வந்து நல்லாவும் இருக்க முடியும், சுதந்திரமாக வாழ முடியும்.
பாதுகாப்பு இல்லை, தப்பு செஞ்சவனுக்கு தண்டனையும் இல்லை. அப்படி தண்டனை கொடுத்தாலும் அது வந்து அடுத்த வாட்டி அந்த தப்பை செய்யக்கூடாதுன்ற அளவுக்கு பெரிய தண்டனையாகவும் இல்லை.
திராவிட மாடல் அரசுங்க தொடர்ந்து வந்து குற்றவாளிகள் தெரிஞ்சால் கூட எந்த நடவடிக்கை எடுக்கிறதில்ல. அரசாங்கம் வந்து மெத்தன போக்கில் தான் செயல்படுது. இது ரொம்ப வன்மையை கண்டிக்கத்தக்கதுங்க. தெரிஞ்சும் கூட ஒரு நடவடிக்கை எடுக்க முடியலன்னா அப்புறம் இந்த கையாளாக திராவிட மாடல் அரசு இருந்து என்ன, இல்லாட்டி என்ன?
ஆட்சியிலே கரெக்டாக நடக்கலையே. அதாவது எப்பயுமே அந்த பாலியல் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. கரெக்டான நடவடிக்கை எடுத்தால் அது கரெக்டாக இருக்கும். யாருமே அந்த கரெக்டான நடவடிக்கை இதுவரையிலுமே எடுக்கலை. அந்த இடத்துல இருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு தகுந்த கொடுக்கணும். மக்கள் அப்போ தான் நம்புவாங்க.
குற்றங்கள் நடக்கும்போது அரசு வந்து ரொம்ப வன்மையாக வந்து தண்டனை கொடுத்தா தான் வந்து அடுத்த ஜென்ரேஷன் வந்து குழந்தைங்க வந்து நல்லா வந்து வாழ முடியும். பெண்களுக்கு உள்ள பாதுகாப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது இந்த நாட்டில்.
தமிழகத்தில் வீடு புகுந்து பெண்களை தூக்கி பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடிய விஷயம் இந்த ஆட்சியில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அது போக பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லை. கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரத்துக்கெல்லாம் முடிவு கட்டுறதுக்கு அம்மா ஆட்சினால தான் முடியும். அதனால் 2026 ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும்.
பாலியல் பலாத்காரம்ன்றது வந்து அது ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருந்தாலும் கொலைகள் கொள்ளைகள் அனைத்தும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுக்கு யார் காரணம்? இதுக்கு யார் பாதுகாப்பு? உயர் அதிகாரிகளுக்கே வந்து பாதுகாப்பு இல்லை, அப்புறம் எப்படி வந்து மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்?
கவர்மெண்ட் சரியில்லை.
முன்னாடி jayalalitha அம்மாவும் தான் இருந்தாங்க. அப்போ இந்த அளவுக்கு பொண்ணுங்களுக்கு இவ்வளோ மோசமாக இருந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அளவுக்கு. சென்னை ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. நான் அந்த தருமபுரி தான். எங்கள் ஊரில் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப இதெல்லாம் இல்லை. சென்னையில் வந்து சரியில்லை. பொண்ணுங்க ஒருத்தர் வெளியில் வரணுன்னாலே அவ்வளோ பயப்படுறாங்க.
அசால்ட்டாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து அவங்க வந்து அசால்ட்டாக இருக்காங்க, அவ்வளோதான். இதை வந்து கண்டுபிடிக்கணும், இது யார் இது தப்பு பண்ணது, கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிக்கணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு வந்து நோக்கமே வந்து அவங்கக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது.
admk ஆட்சியில் பாரதி சொன்னது போல் நிமிர்ந்து நில் நேர்கொண்ட பார்வை போல் பெண்கள் எங்கு வேண்டாலும் செல்லலாம், எங்கு வேணாலும் நடக்கலாம். இதுதான் உண்மை. ஆனால் இந்த ஆட்சியில் பெண்கள் தலை குனிந்து தான் நடக்க வேண்டும்.
பயந்து தான் நடக்க வேண்டும். இதுதான் இந்த ஆட்சியோட உண்மையான நிலவரம்.
கஞ்சா சாராயம் அந்த போதை இல்லைன்னு வைங்களேன், நாடே நல்லாயிருக்கும். நடக்கிறது பூரா போதையில் தான் நடக்குது. எல்லாமே இந்த போதையில் தான் நடக்குது. இந்த போதை ஒழிஞ்சதுன்னா நாடு கரெக்டாக இருக்கும்.
பெண் குழந்தை பாதுகாப்பு ரொம்ப மோசமாக இருக்குதுங்க. எந்த நடவடிக்கையும் இல்லை, துரித நடவடிக்கைகள் அரசு எடுக்கிறதில்ல. மார்த்தட்டிக்கிற இந்த அரசு, திராவிட மாடல் அரசுன்னு மார்த்தட்டிக்கிற இந்த அரசுங்க நடவடிக்கை எடுக்கிறதுல ரொம்ப சுணக்கம் காட்டுது. வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. காவல்துறை நடவடிக்கையும் அதே மாதிரி தான். முதலமைச்சர் எப்படியோ அதே மாதிரி தான் காவல்துறை தலைவர் வந்து முதலமைச்சர். அவர் எப்படியோ அந்த மாதிரி தான் அந்த துறையும் இருக்கும். நம்ம வேறு என்ன எதிர்பார்க்க முடியும் அவங்ககிட்ட?
நியூஸில் பார்த்தாலே அதுதான் ஓடுதே. எல்லா நியூஸ்லையுமே வந்து இந்த மாதிரி கற்பழிப்பு அந்த மாதிரி தான் ஓடுதே. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கும்.
அம்மா ஆட்சியில் அம்மா சிங்கம் மாதிரி இருந்தாங்க. எங்கன்னா எது நடக்குதோ அந்த நிமிஷமே வந்து அந்த இதுக்கு தண்டனை கிடைக்கும் அந்த குற்றவாளிக்கு. இன்றைக்கி அப்படியெல்லாம் கிடையாது. பூரா வந்து அவன் குற்றவாளி வெளியே நடமாடுறான். அடுத்த சம்பவத்தில் போது கொலை கொள்ளை கற்பழிப்பில் வந்து அவன் கலந்துக்கிறான். அது வந்து பெண்களுக்கு முழுக்க பாதுகாப்பே கிடையாது தமிழ்நாட்டில்.
ஒரு சேஃப் இருந்தால் இந்த மாதிரி நடக்குமா? அவனை கண்டுபிடிக்க முடியலன்னா இன்னும் போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்கள்? அந்த குழந்தை எவ்வளோ சித்திரவதை அனுபவிச்சிருக்கும். ஒரு சேஃப் இருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா? குழந்தைங்களுக்கு இப்போ பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறப்போ நம்மளுக்கும் பெண் குழந்தைங்க இருக்குது, அதுங்க பாதுகாப்பு எப்படி இருக்குமோ நம்மளுக்கு பயமாக தான் இருக்குது.
8 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் இருக்கிற கிழவி முதல் கொண்டு பாலியல் பலாத்காரம். தோட்டத்தில் ஒரு பாட்டி தனியாக இருக்க முடியல. ஆனால் சர்வாதிகாரத்தை எது இரும்புக்கரம் கொண்டு அடக்குவோன்னு சொன்னார். துருப்பிடிச்ச இரும்புக்கரமான்னு முதல்லயே சொல்லியிருந்தால் இது ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
அவனுக்கெல்லாம் ஒரு மரண தண்டனை கொடுத்தா தான் அடுத்து வந்து பாலியல் கொடுமை செய்ய மாட்டான். அப்போ அவனை தூக்கு போட்டாங்க அப்படி செஞ்சு போட்டாதான் மீண்டும் மீண்டும் வராமல் இருக்கான். அதைத்தான் சொல்லி ரெண்டு பேரும் தூக்கில் போட்டாதான் சின்ன பொம்பளை பிள்ளைங்க பூராமே ரொம்ப வவுத்துச்சா இருக்குது. அதை செய்யணும், அதை தான் செய்யணும். பாலியல் குற்றம் பண்ணுறவனை போகிறேன், அடுத்தவன் செய்ய மாட்டேன். அப்போ அது வந்து மீண்டும்.
தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் சில இடத்துல அந்த மாதிரி நடக்குது. ஸோ இந்த கேஸ்லாம் உடனடியாக முடிவு எடுத்தாங்க, ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் பயம் வரும். அந்த பயத்தை கொண்டு வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாயிடும். ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
குற்றவாளி அரெஸ்ட் பண்ண முடியல.
ஏன்னா பேக்ரவுண்டில் அவங்களுக்கு யாருன்னா பெரிய ஆள் இருக்கலாம். ஸோ அதனால் அந்த மாதிரி ரீசனால தான் நிற்கிது.
எவ்வளோ சிசிடிவி கேமராஸ் எல்லாம் எவ்வளோ விஷயங்கள் வந்தும் டெக்னாலஜி வந்தும் அதுக்கு அடுத்த நடவடிக்கைகள் எடுக்கிறது இருக்கு இல்லையா? ஆரம்ப காலகட்ட நடவடிக்கைகள் வந்து எடுக்க வேண்டியவர்கள் இருக்காங்களே அதிகாரிகள் சைட்லேயும் அதுக்கு மேல் மட்டத்தில் உள்ள விஷயங்களும் அது வந்து சுணக்கமாக தான் இருக்குது. அது இன்னும் அதிகப்படுத்தணும். அதை வந்து ரொம்ப துரிதப்படுத்தணும், வேகப்படுத்தணும். அது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக குற்றம் குறையும். ஏன்னா அது ரொம்ப மெத்தனமாக இருக்குது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பு அந்தளவுக்கு இல்லை, ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
இது நம்ம வரும் அரசியல் ஏதாச்சும் புதுசாக வர்ற மாற்றங்கள் எதனா வந்தால் உண்டு. அது கொஞ்சம் கடினம் தான்.
மதுபானத்தை ஒழிச்சா நான் ஓரளவு தடுக்கலாம்.
அவங்க அந்த நடவடிக்கை எடுக்கலாம். அது தமிழ்நாட்டில் எங்கேயுமே அது இருக்கக்கூடாது. அது இல்லாமல் இருந்தாலே உலகம் நல்லா தான் இருக்கு. அது இருக்கிறதுனால தான் அந்த போதையில் அவங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னே தெரியல.
தெரியல, நிறைய கேஸ் இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. நிறைய தான் அவங்களுக்கு டைம் எடுத்து டைம் எடுத்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டில் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் கண்டுபிடிச்சும் அவங்களுக்கு அவ்வளோ தண்டனை கொடுக்குற மாதிரி தெரியல. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எல்லாமே கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
வெறும் பேச்சாக தான் வந்து இப்போ ஃப்ரீடமாக இருக்காங்க பெண்கள். கன்ஃபார்மாக இல்லை, அது சும்மா மேல் பேச்சுக்கு வேணால் ஃப்ரீயாக சுற்றுறாங்க, போகிறாங்க, வர்றாங்க. ஆனால் நிறைய இன்டர்னல் இஷ்யூ நிறைய நடக்குது.
ஃபாரினில் கொடுக்குற மாதிரி தண்டனை கொஞ்சம் கண்டிப்பாக இருந்தால் தான் வந்து கொஞ்சமாவது திருந்துவாங்க. இப்போ இருக்கிறது கொஞ்சமாவது குறையும். பட்டு வந்து மேலே மேலே வந்து இந்த மாதிரி கேஸ் வந்து அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு.
காவல்துறை கையாலாகாத காவல்துறையாக இருக்கா? கருணாநிதி விட்டு ஸ்டாலின் விட்டு ஏவல் துறையாக இருக்கா?
இந்த குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் உடனடியாக வந்து அதை விசாரித்து ஒரு 15லேருந்து 30 நாளுக்குள்ளே தீர விசாரித்து தனி கமிட்டியை போட்டு தீர விசாரித்து நடவடிக்கை எடுத்து கடுமையான தண்டனை கொடுக்கணும். என்கவுண்டர் மாதிரியான தண்டனைகளை கூட அரசாங்கம் எடுக்கலாம். அப்போ தான் ஒரு பொதுமக்களுக்கு இந்த மாதிரி தப்பு செய்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும், இந்த தவறுகளை செய்கிறவங்க பயம் வரும். அதை அரசு எடுக்கணும்.
தனியாக போகலாது நிறைய யங் கேர்ள்ஸ் எல்லாம் ரேப் பண்ணியிருக்கிறாங்க, சில்ட்ரனை அபியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்குறோம் நாங்கள். அவங்களுக்கு கூடிய பாதுகாப்பு கொடுக்கணும் உங்களோட நாடுன்றதை கேட்குறேன். அவங்களுக்கு சேஃப் இல்லை.
தப்பு பண்ணுறவனுக்கு வந்து பயங்கரமான தண்டனைகள் வந்து பயங்கரமான கொடுமையாக இருக்கணும். கொடுமையான தண்டனைகள் வந்து கொடுக்கணும். இப்போது பைக்கு திருடுறான் தெருவில் வந்து, அவனை வந்து அசால்ட்டாக விட்றானுங்க. ஆனால் அந்த பைக்கை வந்து நம்ம கஷ்டப்பட்டு தானே வாங்கணும். ஆனால் அந்த பைக்கு கண்டுபிடிச்சவனை அவங்ககிட்டேருந்து ஒரு 10,000 ரூபாய் வாங்கி அவனை வந்து விட்டுறானுங்க வெளியில். அவன் என்ன பண்ணுறான், 10,000 போனால் போதுன்னு சொல்லி வெளியில் வந்து ஒரு கொஞ்ச நாள் கழித்து நல்ல மாதிரி நடித்து அதுக்கப்புறம் இன்னொரு பைக்கை திருடுறான். அவ்வளோதான்.
சின்ன சின்ன பசங்கள்லாம் 10 வயசு பசங்க மட்டும் இல்லை, பொண்ணு பசங்க எல்லாமே சார் போதைக்கு ஃபுல்லாக நாடே அடிமையாக இருக்குது. இந்த போதை ஒழிஞ்சதுன்னா நாடு நல்லாயிருக்கும் சார், தமிழ்நாடு நல்லாயிருக்கும் போதை ஒழிஞ்சது.
இந்த பாலியல் வன்கொடுமையை வந்து தடுக்கணும்டா edappadi palaniswami தலைமையில் மீண்டும் அம்மா ஆட்சி மலரணும். ரெட்டலையில் ஓட்டு போடணும் மக்கள். இந்த நாட்டு மக்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கும், பெண்களுக்கு குறிப்பாக பாதுகாப்பு கிடைக்கும்.
பாதுகாப்பு இல்லை, ஏதோ வச்சு சொல்லணும், ஆட்சி சரியாக நடக்கல, பாதுகாப்பு இல்லை. தண்டனை வந்து கரெக்டான தண்டனையாக இருக்கணும். அடுத்தவங்க அந்த தப்பு பண்ணும் போது அந்த தண்டனை ஞாபகம் வரும்போது அந்த தப்பு யாரும் பண்ண மாட்டாங்க.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.